ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் 10, ஐந்தாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். ஆடுக செங்கீரை பருவம். கோளரியின் உருவம் கொண்டு அவுணன் உடலம் குருதி குழம்பி எழக் கூறுகிறாள் குறைவாய் மீள அவன் மகனை மெய்மை கொளக் கருதி மேலை அமரர்பதி மிக்கு வெகுண்டு வர காளநன் மேகமவை கல்லொடு கால் பொழிய கருதி வரை குடையா காலிகள் காப்பவனே. ஆள எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. கோளரியின் உருவம் கொண்ட உணன் உடலம் குருதி குழம்பி எழக் கூறுகிறாள் குடைவாய் மீள அவன் மகனை மெய்மை கொளக் கருதி மேலை அமரர் பதி மிக்கு வெகுண்டு வர காளநன் மேகம் அவை கல்லொடு கால் பொழிய கருதி வரை குடையா காலிகள் காப்பவனே. ஆய எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. கோளரியன் உருவம் கொண்டு அவுணன் உடலம் குருதி குழம்பி எழக் கூறுகிறாள் குடைவாய் மீள அவன் மகனை மெய்மை கொளக் கருதி. இந்த மூணு வருதியும் ஒன்றா பார்க்கணும் நம்ம. ஏன்னு கேட்டேன்னா, இதில் மீள அவன் மகனை மெய்மை கொளக் கருதி, அவன் மகனை இரணியனுடைய மகனான பிரகலாதனுடைய உண்மைத்தன்மையை கொளக்கருதி, ஆறு இரணியன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கோளரியின் உருவம் கொண்டு அவுணன் உடலம், அழகிய கோள்னா அழகான, அரினா சிம்மம், அழகிய நரசிம்மமாக உருக்கொண்டு அவனுடைய உடலத்தை குருதி குழம்பி எழ ரத்தம் பீரிட்டு கொண்டு வரும்படியாக மீள மீள கூறுகிறாள் குடைவாய். மீள குடைவாய் தான் இருக்குது, நம்ம ரெண்டு மூளை மீள போட்டுக்கலாம். இதற்காக அவனுடைய அகலம், அவனுடைய மார்பில் ஒருவேளை எங்கேயாவது ஒரு எள்ளளவுக்காவது பிரகலாதனுடைய உண்மை நிலையை இரணியன் உணர்ந்தவன் மார்பில் இருக்கிறதா என்று பார்ப்பதற்காக மீண்டும் மீண்டும் குடைந்தானான் நரசிம்மனை. அதான் அர்த்தம். அது பாகவத அவச்சாரத்தினால பெருமானுக்கு ரொம்ப கோபம். ஒருவேளை இரணியன் பிரகலாதனுடைய உண்மைத்தன்மை, அவனுடைய பக்தியின் பெருமையை உணர்ந்தா மாதிரி ஏதாவது தெரிகிறதா, அம்சம் தெரிகிறதா உடலில், அவனுடைய மார்பில்? அதனால தான் குடையறான். குடையறதுங்கிற வார்த்தை தெரியும் இல்லையா? நம்ம என்னத்தை குடையறான்னு சொல்லுவோம், ஏதாவது நோண்டி எடுத்து பார்ப்போம் எதையோ, அது மாதிரி செஞ்சானா. ஆகையினால இந்த மூணு வரியும் இந்த அர்த்தத்தில் நம்ம புரிஞ்சுக்கணும். புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கோளரியின் உருவம் கொண்டு அவுணன் உடலம் குருதி குழம்பிழ கூறுகிறாள் குடைவாய் மீள அவன் மகனை மெய்மை கொளக் கருதி. இது ஒரு காரியம் ஆயிடுது. மேலை அமரர்பதி மிக்கு வெகுண்டு வர காளநன் மேகம் அவை கல்லொடு கால் பொழிய கருதி வரை குடையா காலிகள் காப்பவனே. இது இன்னொரு காரியம். இந்திரனுக்காக ஆயர்கள் எடுத்த பெரும் விழவு. அதில் அவனுக்காக வச்ச சாப்பாட்டெல்லாம் கண்ணன் சாப்பிட்டுட்டான். அதனால் மேலே அமரர்பதி இந்திரன் மிக்கு வெகுண்டு வர ரொம்ப கோபத்தோடு வந்தான். அவன் மேகங்களை அனுப்பி மழை பெய்விக்கும்படியாக செய்தான். காள நன்மேகம் அவை கல்லொடு கால் பொழிய, கல்லா பெஞ்சுதான் மழை, கால்னா காற்று அடிச்சு தான். சில புஸ்தகத்தில் கல்லொடு கார் பொழிய மழை பெஞ்சுது, கல்லுக்கெல்லாம் மழை பெஞ்சுது அப்படின்னு அந்த காலுக்கு பதிலாக காரையும் சில புஸ்தகத்தில் எழுதியிருப்பான். அதுவும் சரிதான் அப்படின்னு பெரியவா சொல்கிறான். ஸோ மேலே அமரர் பதி மிக்கு வெகுண்டு வர, காரணம் சொன்னேன் உங்களுக்கு, இந்திரனுக்கான விழவில் இந்திரனுக்காக வைக்கப்பட்ட அந்த உணவு பண்டங்களை கண்ணன் சாப்பிட்டு விட்டான். அதனால் கோபம் கொண்டு மழையை பெய்வித்தான். அந்த மேகங்கள் கல்லொடு கால் பொழிய, காற்று வேறு அடிக்கிறது, கல்லுக்கெல்லாம். இந்த காலத்தில் சொல்லணும்னா என்ன சொல்கிறது, இது மாதிரி எண்ணெய் கட்டி மழை பெய்கிறது அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி கல்லுக்கெல்லாம் ஐஸ் கட்டி விழறது, அந்த மாதிரி விழுங்கிற அந்த சமயத்தில் கருதி வரைக்குடையா காலிகள் காப்பவனே, ஆயர்களுக்கு க்ஷேமத்தை கருதி அவர்களை காப்போம் என்பதை கருத்தில் கொண்டு வரை குடையா மலையை குடையாக பிடித்து காலிகள் காப்பவனே, ஆனிரைகளை காப்பவனே அப்படின்னு ரெண்டு காரியம் சொல்லியிருக்காரு. அதில் புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. திருப்பி அந்த போர்ஷனை படிக்கலாம். கோளரியின் உருவம் கொண்டு உணன் உடலம் குருதி குழம்பிழ கூறுகிறாள் குடைவாய் மீளாவன் மகனை மெய்மை கொளக் கருதி மேலை அமரர் பதிமிக்கு வெகுண்டு வர காளநன் மேகமவை கல்லொடு கால் பொழிய கருதி வரை குடையா காலிகளாப்பவனே ஆள எனக் குறுகால் ஆடுக செங்கீரை.
இது மாதிரியாக ஆனிரைகளையும் ஆயர்களையும் காத்து ஆண்டான். ஆள என்னை ஆள்பவன், நம்மை ஆள்பவன் நம்மை காக்க வேண்டும். அதனால் பெருமான கண் ஆள அப்படின்னு கூப்பிடுறார். ஆள எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை, எனக்கு ஒரு கால் அந்த ஆடுக செங்கீரை நடனத்தை, நடனம்னா என்ன, அசைந்தாடுறது தான். அந்த அசைத்தாட்டுதலை எனக்காக செய். ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. இந்த சமயத்தில் நிச்சயமாக அவன் போரேராக சண்டைக்கு தயாராக இருக்கிற ஒரு பெரிய காளையாக ஆனான் ஆயர் குலத்தில். ஆடுக ஆடுக. அவசரம் புரியுதுன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? கோளரியின் உருவம் கொண்டு அவுணன் உடலம் குருதி குழம்பு எழக் கூறுகிறாள் குடைவாய் சார் மீள அவன் மகனை மெய்மை கொளக் கருதி மேலை அமரர்பதி மிக்கு வெகுண்டு வர காளநன் மேகம் அவை கல்லொடு கால் பொழிய கருதி வரை குடையா காலிகள் காப்பவனே. ஆள எனக்குருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.